பாசுமதி ரைஸ் பிரியாணி பண்ணுறதுக்கு இஞ்சி, பூண்டு, புதினா, மல்லித்தழை, இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு தனித்தனியாக அரைச்சி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் ஆயில் விட்டுட்டு அது கூட நெய்யும் விட்டுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு உண்டான இல்லை வெங்காயம் இல்லை பட்டை, இலை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சாலும் அனாசிப்பூ இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சதை போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு பொன்னத்துக்கு வரா மாதிரி நம்ம வதக்கிக்கணும். வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு வதக்குங்க. சாரி, புதினா மல்லித்தழையை போட்டு வதக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி ஃபஸ்ட்டு வதக்கிட்டோம்னா புதினா சரியாக வதங்காது, பச்சையாகவே இருக்கும். அதனால தான் இந்த வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்குங்க. இதுவும் நல்லா தோல் மாதிரி நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் இந்த வதங்கிடுச்சு பாருங்கள். உப்பு போட்டு வதக்கிடுங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம அதை வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ பூண்டு பேஸ்ட்டை போடுங்க. பூண்டு பேஸ்ட்டு ஒட்டும், அதனால் அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும் அடிக்கடி விட்டுறாமல். அடுத்து வெறும் மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். இது கூட பச்சை மிளகா கா டேஸ்ட் விரும்புகிறவங்க அதை கூட ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா போட்டும் வதக்கலாம் வெங்காயம் கூட. நல்லா வதங்கிடுச்சுன்னா உப்பு போட்டு நல்லா கிண்டுங்க. இந்த அளவுக்கு வரணும். இது கூட நம்ம சிக்கன், மட்டன்னா மட்டன், சிக்கன்னா சிக்கன் போட்டு இந்த கிரேவிலேயே போட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த உப்பு மசாலா எல்லாமே அந்த சிக்கன் பீஸு மட்டன் பீஸோட சேரும். போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதிலேயே வதக்கினா தான் அந்த சால்ட்டெல்லாம் அதில் சேரும், நல்லாயிருக்கும். அப்புறம் தயிர் போட்டு நல்லா வதக்குங்க. அடுத்தது லெமன் ஜூஸு, அது கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
அதுக்கப்புறம் பாசுமதி ரைஸை வந்து நான் கழுவி ஊற வச்சுட்டேன். குக்கரை வைக்கிறது எல்லா ஜாமான் ரெடி பண்ணிவிட்டு குக்கர் ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முன்னால் ஊற போட்டேன். ஊற போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி, அப்போ தான் நல்லா நின்று வேகும். குக்கரை மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து விட்டுருங்க. அப்புறம் விசில் வெயிட் போடாமல், அப்புறம் ஆவி வரவும் வெயிட் போடுங்க. பத்து நிமிஷம் விடுங்க.